அடி என்னடி இதோ ரொம்ப நேரம் ஆகுதுடி, ஆளையே காண முடிய. எங்கடி ஃப்ளைட் நம்ம வந்துச்சா என்னன்னு தெரியலடி. வேற எங்கேயா போயிட்டானா? அடி அவ்வளோ ஆசாமா ஊர்ல அங்க போய் நிக்கிறாளோ? ஒருவேளை அங்க போய் நிக்கணுமா? நம்ம என்ன இங்க நிக்கிறோமோ? தப்பா நின்னுட்டோமோ? அடி என்ன பலாயம் தெரியலையேடி. அடி தெரியாம சேவமா அந்த பக்கம் வந்துட போறான். நாய் லாயி நான் விட்ட கோடாலி தைலம் ஸ்ப்ரே பாட்டில் கொக்கா பண்டம்லாம் சொல்லி விட்டுருந்தனே. கல்யாணத்துக்கு முன்னாடியே கொண்டு போய் அங்க இறங்கி தொலைஞ்சிட போறான். எவ்வளவு பார்த்து தொலைங்களேண்டி. எந்த மட்டையை பார்க்க மாட்டா, பாலப்பட மட்டையில என்ன அளவுக்கு இப்படி பார்த்து சிரிச்சுக்கிட்டீங்களே, தலையெல்லாம் இருக்கிறேன்னு வருது, சொல்லி தொலைங்கடியே. அடி என்ன வைதா மாமி, நான் ஆசமலத்திட்ட காலையிலேயே கேட்டேன். அவ மாப்பிள்ளை வேற ஃப்ளைட்டா இவன் வேற ஃப்ளைட்டா, அதனால தனித்தனியா தான் வருவோம், கவலைப்படாதீங்க. மச்சி பரடாதீங்க. ஏன்னா இப்பதான் ஃபோன் அடிச்சான், சாமான்லாம் எடுத்துட்டு வாரேன் வெளியே அட்டைப்பட்டிலாண்டு.
மச்சான் இங்க பாருங்க, சேம மச்சான் வந்துட்டான் மச்சான், இங்க பாருங்கம்மா. அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும்.
அட வாப்பா சிவமதே வந்துட்டியா? உன்னை கண்ணில் பிடிச்சா கிளைக்குதடா, இப்பதானே பார்த்தா கிளைக்குது என் புள்ள. வா வாப்பா.
அது வாப்பா சேவமது வந்துட்டியா இல்லை வாப்பா கோடாலி தைலம் வாப்பா ஸ்ப்ரே பாட்டில் இல்லை என் கண்ணில் பிடிச்சாப்புல இதே வந்துட்டியா அப்படி அர்த்தம்.
வாப்பா வா, மாமிட்ட மொக்க கொடு, இங்க வா. ம் அல்லா சைர சோத்தை தந்து சந்தோஷமான வாழ்க்கை தந்து நல்லபடியா வாத்துக்கெல்லாம் சிவ மாமி மாதிரி நல்ல குணமா எல்லாத்துக்கும் உதவி செய்யற பிள்ளையா வரத்துக்கெல்லாம் உதவி செய்யட்டும்.
கடைசி டைலாக்கை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன பொய் எப்பா.
என்ன மச்சான் ஜேர்னிலாம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா? ஆமாம் மச்சான், அல்ஹம்துலில்லா.
அட வாப்பா, ஆசாமாட மாப்பிள்ளையோட ஃப்ளைட் இன்னைக்கு தானே வரதா இருந்துச்சு, வந்துட்டாளா?
ஆமாம்மா, நாங்கள் வெளியில் வர்ற டைமில் தான் ஃப்ளைட் லேண்ட் ஆகிடுச்சு. அநேகமாக ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துடுவோம்.
நம்மளுக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வச்சுக்கிருவோம், அப்பதான் நமக்கும் கோடாலி தைலம் ஸ்ப்ரே கொக்கா பண்டம்லாம் கிடைக்கும். தம்பி தம்பி சோமாகிறீங்களா?
ஆமாம் லதா, அல்ஹம்துலில்லா.
தம்பி நீ யாரு தெரியுதா? வாப்பா மறந்துட்டியா? ரெண்டு வருஷமா விட்டே.
ஆ தெரியலையே லதா, எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குது, மறந்துட்டு.
தம்பி மறந்துட்டியா? ஜெயித்துலாத்தா வைதா மாமிக்கு மெத்த பெருசா நான் தான். நீ பாத்திப்பியே, பொண்ணோட ஒரு அம்மா வீட்டுக்கு நீ வருவியா அடிக்கடி, அப்ப பாத்திப்பா என்ன? பக்கத்து முடுக்குதானா? நான் உன்னை பல தடவை பாத்திக்கிறேனே, நீ பண்டம் பிஸ்கெட்லாம் கொண்டு வரப்ப பாத்திக்கிறேன்.
ஆஹா, சபை குழப்பி இங்கேயே சபையை குழப்ப ஆரம்பிச்சிட்டாளே. குட்டையை குழப்பி மீனை பிடிச்சிடக்கூடாது. அட காக்கா, என்னையெல்லாம் தெரியுதா? ஒரு வார்த்தை விசாரிக்கவும் இல்லை கண்டுக்கவும் இல்லையடா. உனக்கிக்கிற ஒரே ஒரு கருவேப்பிலை கண்ணு மாதிரி ஒரு தங்கச்சிடானா.
அடி கருவேப்பிலை நீனா கருவேப்பிலை மரம் மாதிரி நிற்கிறியடி கோக்காளி, ஒன்னுனா பார்க்காம இப்பனா? அடடா, இவ்வளோ நேரம் எப்படி நீ கண்ணுக்கு படாம அங்கனக்குள்ள மறைஞ்சு நின்றான்னு தெரியலையே.
டேய் பார்த்துக்கடா, ஓவராக பேசினான்னு வச்சுக்கோ, அப்புறம் பேசட்டும் முன்னாடிக்கிற ஆளுன்னு விட்டுருவேன். பாவமே காப்பாற்றி விட்டா என்னையே கலாய்க்கிறியா?
சரிம்மா சரிம்மா, என் அருமை தங்கச்சிக்காக நான் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். சரி சரி, வா வா, வாடி பேப்பிள்ள போவோம்.
அட காக்கா, பேப்பிள்ளைன்னு சொன்னதை கேப்பில் கவனிக்கலன்னு நினைக்காத. புது மாப்பிள்ளையா வந்திக்கிறா, புது மாப்பிள்ளை சபரு, அதனால வாயை மூடிட்டு வாரேன் பார்த்துக்கோ.
புது மாப்பிள்ளன்னு சொன்னோன்னு தான் நினைவு வருது. சேர்த்து என் மச்சான் அட மூசா நீனு கல்யாணத்தை முடிச்சு விட்டுறலாமாங்க மாமி. பேசாம என் தங்கச்சியை சேர்த்து கல்யாணத்தை முடிச்சு விட்டா கரெக்டா இருக்கும்.
சரியா சொன்னடா வாப்பா. அழகா நானும் அதைத்தான் சொல்லிட்டு கிடக்குறேன். நீ இப்ப கொண்டு வந்துக்கிற சாமான ரெண்டா பிரிச்சு ஒரு நடுவுல ஒரு கோட்டை போட்டு அதுல உன் தங்கச்சிக்கு பாதி அவளுக்கு பாதின்னு அழகா வச்சு விட்டு கல்யாணத்தை ஜோரா ஜாம் ஜாம்னு முடிச்சு விட்டுறலாம்டா. உங்க அம்மாவும் தங்கச்சி கேட்கவா செய்யறாளுவோ?
இந்த காக்கா நீ படிச்சு முடிச்சிட்டா, உன் பொண்டாட்டி ரம்லாவும் படிச்சு முடிச்சப்பறம் கல்யாணம். நான் மட்டும் படிச்சுட்டு இருக்கிறப்பவே முடிக்கணுமோடா? ஆளை பாருங்க ஆளை. இவனில் விட்டா இப்படியே நம்ம கரியரையும் காலி பண்ணிடுவோம், நம்ம படிப்பையும் காலி பண்ணிடுவோம். காக்கா ரம்லா வந்துக்கிறாளே.
என்னது ரம்லாவா? எங்க எங்க?
அல்லாஹூ வடி இருக்காக்கா, தொடச்சிக்கோ. ஆ அவ மாமாவை கூப்பிடுறதுக்கு அவங்க தான் பக்கத்து கேட்டில் தான் நிற்கிறோம். வேணா போய் பார்க்குறியா?
ஆ ஆ, வாவே மாமாவும் மாமாவும் நம்மளும் போய் வரவேற்போம்.
அட வாப்பா, காலையில உன்னை வரவேற்கிறதுக்காக கொலை பண்ணியே கிடக்குற மாமி. பசி பசி பசிக்குது, சிறு கொடை பெருகொடையில தின்னுக்கிட்டு கிடக்குது. நீ எங்கடா அங்கட கிடந்து கதை பேசிக்கிட்டு உன் தங்கச்சிட்டு அங்கட வந்து நின்று பேசு. என்னண்டா மாமிக்கு ரெண்டு ஆப்பத்தை முதல்ல வாங்கிட்டா. முட்டை ஆப்பமா அந்த ஆப்பம் இந்த ஆப்பம் கண்ணாப்பம் மூக்காப்பம் என்னமெல்லாமோ போட்டிக்கிறான். மாட்டுட கண்ணு ஆப்பமா என்னமெல்லாமோ மாட்டுட கண்ணு என்னான்னு வைப்பான்னு வேற தெரியலடா. அல்ல இப்ப வா, ரெண்டு ஆப்பத்தை வாங்கி தந்துட்டு அப்படியே நான் வாயில போட்டுட்டு அடுத்த கதையை பேசுவோம் வா அங்க. ஆமாப்பா, மாமி பசி தாங்க மாட்டோம். காலையில இருந்து தேலை பிஸ்கெட்டு வடை உலகம் திண்டிக்கிறோம், அவளுக்கு பசி தாங்காது. வா சுகர் காரி பத்தியா, வா நம்ம தேலை போய் பசார திம்போம்.
ஆ சரிம்மா வாங்கோ.
ஆ ஆமா வந்துட்டீங்களா? கேக்குறியா? சீக்கிரம் வாங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு. ஆமா எல்லாரும் வந்துக்கிறோம். என்னங்க சொல்றியா? திருவனந்தபுரத்துக்கா? என்னங்க மெட்ராஸ்க்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தியா? பேய மனுஷன் திருவனந்தபுரத்துக்கு எங்க போனியா? நான் இலாகியா, நான் மெட்ராஸ் ஏர்போர்ட்ல நிக்கிறேன். என்னனுக்கா நாங்க ஏதாவது ஃப்ளைட் பிடிச்சு வந்துருங்க மெட்ராஸ்க்கு. ஐயோ இந்த மனுஷன் போங்க.
என்ன ஒத்தரோசா தொண்டைக்குழியில உலகமே தெரியுது, வாய் எப்படி பொழந்துட்டு நிக்கிறீங்களே, என்னாச்சு?
ஐயோ அந்த மனுஷன் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு வந்திக்கிறான். ஏர்போர்ட்டுக்கு வாரேன்னு மட்டும் தாண்டி சொன்னோம். அப்படி நான் சென்னை ஏர்போர்ட் ஆயிக்கும்ல நினைச்சுக்கிட்டேன். பார்த்தா இப்ப சொல்ற திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுன்னு சொல்றோம். நான் இலாகி என்னாட்டடி போவோம் எனக்கு தெரியலடி, தலையெல்லாம் சுத்திட்டு வந்தேன் எனக்கு.
என்ன ஒத்தரோசா ஒழுங்கா கேட்டு தொலைய கூடாதா எங்க வரோண்டு இப்படி இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டா கிடப்பியே இப்போ.
ஆடே ஒன்னடக்கணும் வளரிட்டு கிடக்காதீங்க. காக்கா போன தடவை இப்படித்தான் பேயாடணும். அது அவ திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போய்க்கவே மாட்டா. இங்கதான் வந்து இப்போ போன தடவை மதுரை ஏர்போர்ட்டுண்டா, இப்போ திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுங்கிறா. நீ எல்லாத்தையும் மறந்துட்டாத பேமட்ட காக்கா நாட்டி. அடி நெசமாவே சொன்ன மாதிரி சரி. உன் காக்கா உன் காக்கா இப்படிதான் ஓத்துறே என்ன பேயாடிட்டு கிடக்குறோம்.
அம்மா போங்க, பைத்தியார கூட்டமாகிதுமா, கிறுக்கச்சி கூட்டமாகிது. அவ என்னன்னா பேயாடுவோங்கிறா, இவன் என்னன்னா ஏர்போர்ட்டுன்னு மட்டும் தான் கேட்டேன், எந்த ஏர்போர்ட்டுன்னு கேட்கலங்கிறா. உங்களோட பைத்தியலாட்டில் நான் பைத்தியக்காரி போயிருவோம் போல இது. போங்கம்மா போங்க.
மாடிம்மா இவ்வளோ ஆட்களை பேய பைத்தியாரி ஆக்கிடுவாள் போல இருக்குது. ஏன்டி தனியாக சீரியோ? மாமியார் மண்ணா போக வேற எதுல வாரான்னு வேற தெரியல. உங்க கூட மாப்பிள்ளை கூட தானடி ஒரே ஃப்ளைட்ல வாரான்னு சொன்னோம். தீ என்னடி திருவனந்தபுரம் அது இது என்னைய போல சாவடிக்கிறீங்களடி.
ஹலோ மச்சான்.
ஆ வாங்க மச்சான். என்ன ஆசை டார்லிங் வாயை பொழந்துட்டீங்களா? நான் பாக்குறதுக்குள்ளேயே பத்து கோசம் ஆறு ஈ போயிட்டு வந்துட்டு வாய்க்குள்ள.
நங்க பே மனுஷன் அழகா போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ் இங்க வந்து இறங்கிட்டியாமா. ஏங்க என்னைய வச்சு இப்படி பைத்தியம் ஆடுறோம்? அந்த மனுஷன் என்ன போட்டு மனுஷன் போட்டு பைத்தியம் ஆடிட்டு கிடக்குறோம். ஏங்க நீங்க போய் அங்க இறங்குற இங்க இறங்குறேன்னு பைத்தியம் ஆடுறியோ? நீங்க வேற, நானும் அங்க என்ன செய்யோ தெரியாம தான் அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டி ரொம்ப பச்சாயாத்தாய்க்கிறாவே. எத்தனை தடவை ஒரு விஷயத்த சொன்னாலும் நம்பி நம்பி ஏமாறுறாவே.
அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவோம். நான் ரொம்ப பச்சை கையாத்து போங்க, நீங்க வேற ஏமாத்திக்கிட்டு போயா மனுஷன்.
சொல்லிட்டாலும் பத்தா ஹயாத்து நீலா ஹயாத்துன்னு இந்த மனுஷன் இருந்தாலும் இவ்வளோ போய் சொல்லக்கூடாது.
நான் தான் சொன்னா இல்லையா, காக்கா பைத்தியம் நாள் ஆடுவோண்டு. ஏற்கனவே இப்படித்தான் செஞ்சா எனக்கு தான் தெரியுமே.
என்ன வெய்மத்தா எப்படி இருக்கிறா? கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வீட்டுக்குது காக்கா. எங்க மருமக புள்ள உங்க கூடயே வந்தா ஃப்ளைட்ல?
இல்லையப்பா, அவன் வேற ஃபிளைட்ல சொன்னான். அவன் இந்நேரம் வந்து வெளியே போயிருப்பானே.
அடா அதான் அந்த கூட்டத்தெல்லாம் காணாமோ. எங்கே அங்கே தூரமாக தெரிகிற மாதிரி இருக்குதே, என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்னன்னு தெரியல.
நீங்க சிறப்பா சுகமா வந்து சேர்ந்தியலா?
ஆமா நல்லா வந்து சேர்ந்தாச்சு. காக்கா காலையிலே பிரிஸ்கா இருக்கிறேன். எங்க போலாம்?
நீங்க வருவியோ வருவியோ, நான் காலையிலே வந்து வச்ச தண்ணி கூட குடிக்காம கிடக்குறேங்க. குடெல்லாம் கருவி கிடைக்குது, வாங்கலங்க. ஒரு தேலையும் வடையும் தின்னுட்டு வருவோம். மயக்கமா வருதுமா எனக்கு.
என்ன டார்லிங் மவளை காணையில? மவ எங்க?
நாங்க அதையும் கேக்குறியா? மழையும் வெள்ளமா ஆவிட்டதுனால பரிச்சையெல்லாம் தள்ளி போயிட்டு. அதான் என் மவளை தங்கச்சி வீட்டுல விட்டுட்டு வந்தேன். அவ பரிச்சைக்கு போயிட்டிப்பா, ஊருக்கு போய் பாப்போம்.
ஆமா சரிதான், படிக்கட்டும் படிக்கட்டும். படிப்பு பிள்ளைகள் படிப்பை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
மட்டையிலும் அவ அவ ஆள்கள் வந்தாலும் அமைதியா இருந்துட்டாள்லடி. என் மாமியார் மண்ணா போய் எக்கடா கிடக்குறான்னு வேற தெரியலையே. உன் கூட தான் ஃப்ளைட்ல வரேன்டா. கேப்போமா? கேட்டு பாப்போம். காக்கா காக்கா
ஆ என்ன சேர்மேன் மேடம் சொல்லுங்க.
சேர்மன் வேணாம்னு சொல்றாள் அடி அழகா. அப்ப வாயை கொடக்கம்பு மாதிரி வைக்கக்கூடாது. நல்லா சிரிச்சுக்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டு அழகா இப்போ. காக்கா, என் மாமியாரி வர்றேன்டாளே, வந்துட்டாளா? உங்க கூட தான் வரேன்டா.
ஆமா உங்க மாமி வந்துட்டாளே லாத்தா. இவ கூட தான் வந்திருந்தோம். உங்க மச்சி மவன் கூட வந்தோம். அங்க லக்கேஜ் ஏதோ தேடி எடுத்துட்டு இருந்தோம். என் லக்கேஜ் முதல்ல வந்துட்டா அப்படி தூக்கிக்கிட்டு ஜங்குன்னு ஓடி வந்துட்டேன். அவன் வருவோம் அடுத்தாப்புல.
ஃப்ளைட்டை விட்டுட்டு வந்து போகலாம் நினைச்சேன், இல்லை ஃப்ளைட்டை ஊட்டி போன்னு நினைச்சேன். ரெண்டுமே நடக்கையிலேயே வந்துட்டாளா? இலாஹி, என்ன நாட்டூழியெல்லாம் பண்ண போறாளோ, என்னென்ன கரைச்செல்லாம் நடக்க போகுது, அல்லா நீ தான் பாதுகாக்கணும். தேலை கடை ஒன்று இருக்குதுங்க, ஜிஞ்சர் டீன்னு போட்டினா கொஞ்சம் போல இஞ்சி டீ வாங்கி வாயில ஊற்றுவாங்க. அப்பதான் எனக்கு கண்ணு திறக்கும். அது வரைக்கும் மாதிரியா வருது கண்ணெல்லாம் கட்டிக்கிட்டு.
அதுக்கு என்ன டார்லிங், என் டார்லிங் இல்லாததா? வா போய் பசாரே சாப்பிடுவோம்.
வாங்க வாங்க.
என்ன அபிக்குட்டி மூஞ்சி இத்து நாரி போய் கிடக்குது?
ஆமா, வேற என்ன செய்ய சொல்ற? மட்டையில் அவங்க பேரும் அவங்க வேலை முடிஞ்சவங்க விட்டு போட்டு என்ன போயிட்டாளுவோ, தேலை குடிக்கோ காப்பி காப்பி குடிக்கோண்டு. நான் தான் தனியாக நின்றுட்டு இருக்கிறேன். என் மாமியை தனியாக டீல் பண்ணணுமே, அதை நினைச்சு தான் வயிற்றுல புளி கரைச்சிக்கிட்டு இதுரி அட்டுச்சு.
அதுக்கு தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன், கவலைப்படாதீங்க. எல்லாம் போட்டோம், அங்கே போய் தேலையை குடிச்சிட்டு அங்கே தான் நிற்கும். நம்மளை விட்டுட்டு அப்படி ஒன்றும் போயிட மாட்டாளுவோ. நான் உங்களுக்காக அதுக்கு தான் துணைக்கு நிற்கிறேன்.
அடியா ஒரு பழக்கம் கேட்குறேன், என்னை இருந்தாலும் எனக்கு தெரியத்தான் செய்யும், நான் லேசா மறந்த மாதிரி இதாக தான் கேட்குறேன். இப்போ ரொம்ப நேரம் ஆகுதே வர்றதுக்கு, அவெல்லாம் வந்து போயிட்டாளே, ஒரு லேட் ஆயிடுச்சுன்னா இவ்வளோ ஒரு வேளை உள்ளக்கே வச்சுட்டு அப்படியே திருப்பி அனுப்பிடுவாளோ அங்கே?
<laughs> சூப்பரான கேள்வி இது. ஆனால் நீங்கள் நினச்ச மாதிரி பதில் இல்லையே. உங்கள் ஆசைப்படிலாம் அனுப்ப மாட்டோம். என்னென்ன ஐடியாலாம் பண்ணுறியோ மாமியை திருப்பி அனுப்புறதுக்கு. ஆஹா, என்ன இருந்தாலும் உங்கள் மாமி வந்திறங்கிறது வந்திறங்கிறது தான். அப்படி ஒன்று ஏர்போர்ட்டை ஒரு நாள் அடைச்சிட்டு திருப்பி அனுப்பிட மாட்டோம். கவலையே படாதீங்க.
நாம சோகமாகிறது எல்லா மட்டையிலுக்கும் சிரிப்பு சிரிப்பா இருக்குது போல. எனக்கு மட்டும் தான் வயிற்றுல புளி கரைச்சிக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு வருது போல.
மாமா பார்த்து போங்க, நான் கொண்டு வரேன், நீங்க போங்கம்மா.
அட வாப்பா, நீனே எவ்வளோதான் சுமப்பா, நானும் கொஞ்சம் போல எடுத்துட்டு வரேன். மாமா கேண்ட வரைக்கும் எல்லாம் செய்யத்தான் செய்வேன். அட வாப்பா, அங்கே நிற்கிறது யாரு? உன் மாமி கையா வயலட்டு மண்டை. அங்கேயாவது பார்த்தாலே நல்லா தெரியுதே, உன் மாமி தானே? அவளை கூப்பிடு. என்ன அங்கே மோதி போன அங்கே நின்றுக்கிட்டு வரமாட்டாவோ? மாமி வரவேற்கோ. மாமா எப்படியும் நம்ம அப்படித்தான் போகணும், அப்படியே போய் நம்ம பார்த்துருவோம் மாமியே. பாரு, எங்கனையோ பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி நின்றுக்கிறீங்களா? ஆரவா போனது. ஐயா, அபி பாத்மா, அபி பாத்மா. மாமி வாங்க, எப்படி இருக்கிறீங்க? சமாளிக்கிறீங்களா? ஆமா, இப்ப கேளு, சோமாக்கிறீங்களா ஹோமாக்கிறீங்களான்னு. சோமாதான் இப்போ, வேற எப்படி இப்போ? என்ன எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்காத மாதிரி என்ன? அங்கே அந்த மாமி காரி வந்துக்கிட்டு இருக்கிற, அங்கேயே வந்துக்கிட்டு இருக்கிற, ஒரு படியாக பார்க்கறது இல்ல. சளி அடைஞ்சு போய் கிடக்குது சனியத்துல. என்னது பா பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கிற? என்னைய கூட தானே வந்தா, நீ வேடிக்கை பக்கமா வந்தா?
மடி, பெரிய மனசுன்னு பார்த்தா ஆளு தான் பெரிய மனசு, பேச்சொன்னு அப்படி தெரியலையே. என்ன ஆட்டம் ஆடுறோ மாடி. அதான் இந்த குருவி மண்டை நம்ம பின்னாடி வந்து ஒளிச்சு கிடக்குது. இவ்வளோ பெரிய சைஸாக இருந்துக்கிட்டு குருவி மாதிரி இருக்கிறோம்னு நினப்பு, ஏன் பின்னாடி வந்து ஒளிச்சு கிடக்குறோம்? குருவி மாதிரி இருந்தால் தானே ஒளிச்சு கிடக்குறது தெரியாது. பெருசாக அருவி மாதிரி இருந்தால் தெரியாமல் போயிருமோ? அல்லா அல்லா.
அட சாவெல்லாம் அப்ப நீ தான் தூக்கிட்டு கிடந்து சாவுற. மாமி கரெக்டு கொடு. இந்த பக்கத்துல நிக்கிறா வெய்யா அவடி நட்டையா வளர்ந்துக்கிட்டு அந்த டவர் மாதிரி நிக்கிறா, அவட்டையும் கொடு. தூக்கிட்டு வருவாளோ, என்ன தூக்கிக்கிறாளோ? நாம தான் அங்கேயா சுமந்துக்கிட்டு வந்தீது. இருக்கட்டும் மாமா, நானே வச்சுக்கிறேன். தம்பி அப்பாக்கார் எப்படி இருக்கிறா? சோமாக்கிறியா? மாலா சோந்தானா?
ஏன் மாமி, எவ்ரி ஒன் is fine, அல்ஹம்துலில்லா.
தம்பி நீலாம் வர்றேன்னு சொல்லவே இல்லையே அம்மா. மாமி மட்டும் தான் வர்றேன்னு சொன்னான். ஏன் அவ வர்றதுனால உனக்கு என்னடி குறைஞ்சிட்டு உன் சொத்துலயே உட்காந்து திங்க போறான்? ஏன் அவனை துட்டு தானே, உனக்கு என்ன வந்துட்டு?
மாடி, இது என்ன சீரியலில் வேலை வில்லி மாமியார் மாதிரிலாம் பேசுகிறோம்? அம்மா, நல்ல மாமியார்லாம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாதா? அதெல்லாம் டைனோசர் காலத்தோடையே அழிஞ்சு போயிட்டோம். ஒரு வேளை நல்ல மாமியார்னு ஒரு ஜீவன் இல்லவே இல்லையா? இல்லை எல்லாருமே இப்படித்தானா? இல்லை இருக்கிறவளையும் அவ்வளோ பேரும் சொல்லி கொடுத்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கெடுத்து நாசமாக்கி போட்டுருவாளான்னு என்ன இலவுன்னு தெரிய மாட்டேங்குதம்மா.
இல்லை தம்பி வேற தெரியாது, அதனால தான் கேட்டேன். இது என்ன இருக்குதுங்க?
ஏன் மாமி, லாஸ்ட் டைமில் தான் டிசைட் ஆயிடுச்சு. நான் மாஸ்டர்ஸ் பண்ணுறப்போ எனக்கு இன்டர்ன்ஷிப் வந்து அங்கே கிடைக்கல. ஸோ அதனால இங்கே இன்டர்ன்ஷிப்பில் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கேன்.
என்ன சொல்கிறான்? என்னமோ சொல்கிறான், ஒன்றும் புரியலை.
நாங்கள் அபியத்மலத்தா மாஸ்டர் டிகிரி படிக்க வந்திக்கிறானா? வேலை பார்த்துக்கிட்டே படிச்சா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல, அதுக்கு தான்.
ஆஹா, அதுக்குத்தான் வந்திக்கிறானோ, இது தெரியாதே. சதான் எப்படி இருக்கிறியோ? ஆ யாரு பேரை யாரை விட்டுக்கிட்டா? எப்படியாவா சீடி பாவடையும் கொடுத்துக்கிட்டு யாரு நீ? கோழி தைலத்துக்கு அங்க பிட்டு போட்டாச்சு. சரி, ஒரு கோல்டு மெடல் தைலம் கிடைக்கும், நாளுக்கு பண்டம் கொக்காலாம் கிடைக்கும்னு வந்தா சீண்ட கிழவி என்ன கேவலப்படுத்துற? சரி, என்னால அப்படியே பேசி சமாளிப்போம். என்னங்க மறந்துட்டீங்களா? என்ன நினைவில்லையா? ஏத்த வீடு தானே, மறந்துட்டீங்களா? உங்க மாமா வீட்டுக்கு ஏத்த வீடு.
அடையா அந்த ஆத்து நின்றாவே மவளனியே சைத்தோனா
மடி கிளை சார்பா தான் இருக்கிறா, பரவாயில்லை. என்ன எப்போ வந்தியா?
இப்பதான் வந்து நிக்கிறான், கண்ணு தெரியலையா? சாமான்லாம் வச்சுக்கிட்டு.
ரொம்ப நாள் ஆயிட்டா. அதான் என்ன செய்தியா சாமாய்கிறீங்களா?
சாமான் போய் தான் வந்துக்கிறோம், இல்லைன்னா எப்படி வர முடியும்? இது கூட தெரியாதா அவனுக்கு?
கிழவி என்ன டெரர் மூட்ல இருக்குது வந்தவனே. ஆஹா, வாயை கொடுத்துடக்கூடாது, அப்படியே மெதுவா நழுவி இருப்போம்.
ஜெய்துல்லத்தா இங்கே தான் இருக்கிறீங்களோ? அப்பா உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு வந்திருக்கிறேன். அம்மா உங்ககிட்ட இருந்து பேக் வாங்கிட்டு வர சொன்னான்.
ஆ ஹலிமா, இந்த புடி, நான் அங்கே தான் வர்றேன்.
இது யாருங்கோ?
இதுவா இந்த அபியாத்மா மட்டும் இருக்கிறாவே, அவட மாமியார், மாமியாரும் மச்சி மாவனும் வந்திக்கிறான்.
அட இந்த குட்டி யாரு?
நாங்க உங்களுக்கு தெரியாதுங்க, எப்படி சொல்ல மம்மேஸ்மா அம்மா உங்களுக்கு?
ஆ நீ சொல்லு, எனக்கு தெரியும் எப்படி கண்டுபிடிக்காண்டு. என்ன கேவியா நான் கம்மா கொம்மான்னு கிட்டிக்கிறேன். அந்த மாதிரி பெரிய பெரிய மட்டைகளுக்குள்ள நான் கம்மாலாம் கிடையாது, ரொம்ப அழகுதான். என்ன நீ அழகாத்தாண்டே கூப்பிடு, நான் அப்படியே இருந்துக்கிறேன். ரொம்ப அழகா வருவீல. நீ என்னதை சொல்லி யார் விட்டு பிள்ளைன்னு சொல்லு, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். எனக்கு ஊர்ல உள்ள அகல சாகல முட்டு முட்டு முடுக்கு சந்து புந்து ஆம்புட்டு தெரியும், எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிறேன்.
ஆ மேவத் வளர்த்தா தெரியும் தானே? அவட மகா ரம்லாக்கு ஒரு வீட்டை பேசிக்கிறோமே, சேம் அம்மதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் தங்கச்சி இவ ஹலிமா.
ஆஹா, எத்தனை பிள்ளை அம்மாக்கு? காக்காவும் இவளும் தானே?
ஆமா, இவளும் காக்காவும் மட்டும்தான், பொம்பளை பிள்ளை மட்டும்தான்.
ஆஹா, தண்ணி தான் தாங்கடி.
Oh my God, where can I get some water?
ஆ தண்ணி தாங்கோ.
Oh, thank you so much for the timely help, Halima.
என்ன தம்பி கரெக்டா ஹலிமான்னு பேர் சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி தெரியுமோ?
No, no, just before நீங்க தானே சொன்னீங்க.
ஆஹா, நான் கூட ஏற்கனவே இது பழக்கம் இருக்குமோன்னு நினைச்சேன். இப்பதான் எல்லாம் Facebook இன்ஸ்டாகிராம்னு நிறைய பழக்கமாகி கிடக்குதே அப்படி நினைச்சுக்கிட்டேன்.
நல்ல வேலை ஜெய்தூன் இப்பவுமே கேட்டு கிளாரிஃபை பண்ணிட்டா. இல்லைன்னா இதையே ஒரு கெஸ் பண்ணிக்கிட்டு த- பெரிய பள்ளி மைக்கை பிடிச்சி டங்கா கொட்டடிச்சு டமாரா அடிச்சு தேவையில்லாத ஃபித்னா உண்டாக்கிப்பா.
இவன் நம்ம பேசினா ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டா, ஒழுங்கா ஆன்சர் கூட பண்ண மாட்டா. மத்த எல்லார்கிட்டயும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பா.
வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம நல்லா இருப்பி கொஞ்சம் லைக்கை உள்ள வந்து போட்டு போங்க. கமெண்ட்ல எப்படி இருக்குதுன்னு ரெண்டு வார்த்தை ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏழரை மணிக்கு இனிமேல் டாங் டாங்னு இன்ஷால்லா வீடியோ போட்டுருவோம் தொடர்ச்சியா. ஏன்னா இப்போ மாப்பிள்ளைலாம் வந்தாச்சு இல்லையா, அடுத்தது கல்யாணம் தான் சிறப்பாக ஜோராக எல்லாம் நடத்திடுவோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் எபிசோட்ஸை கண்டினியூவாக பாருங்க, ஷேர் பண்ணுங்க நிறைய பேருக்கு. அப்போ தான் நல்லா ரீச் ஆகும் இன்ஷால்லா. அப்போ தான் வேக வேகமாக வீடியோஸும் வரும்.